நமது ஆண்டவர் கட்டளை கொடுப்பாரா, கட்டாயப்படுத்துவாரா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான வேலைக்காக உமக்கு நன்றி. எங்களோடு பேசும், எங்களை உணர்த்திவியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ரெண்டு வசனங்களை வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 16-17. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனிகளையும் புசிக்கவே புசிக்கலாம். வசனம் 17, ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். நம்முடைய கரத்தில் உள்ள வேத புத்தகம் கட்டளைகளாலே நிறைந்த ஒரு புத்தகமாகும். பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் அநேக காரியங்களை குறித்து தேவன் கட்டளையிட்டார் கட்டளையிட்டார் என்று எழுதப்பட்டுள்ளது. புதிய ஏற்பாட்டிலும் அப்போஸ்தலர்கள் கட்டளையிட்டார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி தேவன் முதல் மனிதனுக்கு ஆதாமுக்கு கொடுத்த கட்டளையை தான் நாம் வாசித்தோம். 17ஆம் வசனத்தை மீண்டுமாய் வாசிக்கிறேன் பாருங்கள். ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். ஆண்டவர் ஆதாமிடம் நன்மை தீமை அறியத்தக்க மரத்தின் கனியை நீ புசிக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டார். ஆனால் கட்டாயப்படுத்தவில்லை. கட்டாயப்படுத்துவாரானால் ஆதாம் இருக்கும் இடத்திற்கும் மரம் இருக்கும் இடத்திற்கும் இடையில் பாகப்பிரிவினை செய்திருக்க வேண்டும். மரத்தை சுற்றி முள்வேலி மின்வேலி அமைத்திருக்க வேண்டும். மரத்திற்கு தூதன் பாதுகாப்பு, சுடரொளி வீசும் பட்டயத்தின் பாதுகாப்பு வைத்திருக்க வேண்டும். ஆனால் ஆண்டவர் அப்படி ஒன்றுமே செய்யவில்லை. அந்த மரம் பார்க்கும் தூரத்திலும் அதன் கனி பறிக்கும் தூரத்திலும் தான் இருந்தது. அந்த மரத்தின் அடியில் அமர்ந்து ஆதாமும் ஏவாளும் இளைப்பாறி இருக்கலாம். நடக்கும்போது அந்த மரத்தின் கனி அவர்கள் உடலில் உரசி இருக்கலாம். இப்படித்தான் அந்த மரம் இருந்தது. ஆதாமுக்கு ஆண்டவர் கட்டளை கொடுத்தார், ஆனால் கட்டாயப்படுத்தவில்லை. நமது ஆண்டவர் கட்டளை கொடுப்பாரா, கட்டாயப்படுத்துவாரா? நமது ஆண்டவர் கட்டளை கொடுப்பார், ஆனால் கட்டாயப்படுத்துகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் அல்ல. நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், நம்முடைய ஆண்டவர் கட்டளை கொடுப்பார், ஆனால் கட்டாயப்படுத்த மாட்டார்.
இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 20வது வசனம். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். இந்த வசனத்தில் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? நான் கட்டளையிட்ட யாவையும் அவர்களுக்கு கட்டளையிடுங்கள் என்று சொல்லவில்லை. நான் கட்டளையிட்ட யாவையும் அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். நான் உங்களுக்கு கட்டளையிட்டதை மற்றவர்களுக்கு போதியுங்கள், சொல்லிக் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். கட்டாயப்படுத்தாமல் இருப்பது மட்டுமல்ல, கட்டளையே போடாதே என்று ஆண்டவர் சொல்கிறார். இன்று அநேக சபைகளில் தசம பாகம் கவர், இன்னும் அநேக கவர்கள் கொடுக்கப்படுகிறது, கவர்கள் பெறப்படுகிறது. இது கட்டாயப்படுத்துவதின் மறுபக்கம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஆலயங்களிலும் கூட்டங்களிலும் காணிக்கை பெட்டி வைத்துவிட்டு எப்போது வேண்டுமானாலும் போடுங்கள் என்று சொல்வது சரியானது. காணிக்கை நேரம் என்று ஒன்று வைத்து காணிக்கை போடுவதும் காணிக்கை எடுப்பதும் கட்டாயப்படுத்துவதின் மறுபக்கம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. அப்போது பாடப்படும் பாடலுக்கு பெயரே காணிக்கை பாடல். இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன். வேதாகமத்தின் கடைசி புத்தகம் கடைசி அதிகாரம் வசனம் 11 மற்றும் 12. வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரம் 11 வாசிக்கிறேன். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். வசனம் 12, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது. ஆண்டவர் இங்கு என்ன சொல்கிறார்? கட்டளையும் அல்ல, கட்டாயமும் அல்ல, உன் விருப்பத்தின்படி நீ நடந்து கொள் என்று சொல்லுகிறார். அநியாயம் செய்ய விருப்பமா செய், அசுத்தம் செய்ய விருப்பமா செய், நீதி செய்ய விருப்பமா செய், இன்னும் பரிசுத்தமாக விருப்பமா பரிசுத்தமாகு. நீ என்ன செய்கிறாயோ அதற்குரிய பலனை நான் கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கட்டாயப்படுத்தும் ஆண்டவர் நம் ஆண்டவர் அல்ல. ஆண்டவர் நம்மை கட்டாயப்படுத்துவதில்லை. கட்டளை கொடுக்கும் ஆண்டவர் கட்டாயப்படுத்துவதில்லை. நான் மீண்டுமாய் சொல்கிறேன், நமது ஆண்டவர் கட்டளை கொடுக்கும் ஆண்டவர் தான், ஆனால் கட்டாயப்படுத்தும் ஆண்டவர் அல்ல.
10 கட்டளையை ஆண்டவர் கொடுத்தார். ஆனால் ஆண்டவர் அதை கடைபிடிக்கும்படியாக இஸ்ரவேல் ஜனங்களை கட்டாயப்படுத்தவில்லை. கிறிஸ்தவம் என்பது கட்டளையின் மார்க்கம்தான், ஆனால் கட்டாயப்படுத்தும் மார்க்கம் அல்ல. கட்டாயப்படுத்தும் ஆண்டவர் அல்ல, ஆனால் கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று எதிர்பார்க்கும் ஆண்டவர். நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், நமது ஆண்டவர் கட்டாயப்படுத்தும் ஆண்டவர் அல்ல, ஆனால் கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று எதிர்பார்க்கும் ஆண்டவர் நமது ஆண்டவர். கட்டளை கொடுப்பார், கட்டாயப்படுத்த மாட்டார். ஆனால் கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி அவர் எதிர்பார்ப்பார். ஏன் எதிர்பார்க்கிறார்? அவர் நம் மீது வைத்த அன்பினால், அவர் ஜீவனை கொடுத்ததினாலே, நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருப்பதினாலே அவர் எதிர்பார்க்கிறார். நாம் கட்டளைக்கு கீழ்ப்படியும் போது அவருடைய அன்புக்கு அன்பினால் கீழ்ப்படுகிறோம். கிறிஸ்தவம் என்பது கட்டளைக்கு கீழ்ப்படிவதல்ல, அன்பினால் அன்புக்கு கீழ்ப்படிவது. ஆண்டவர் நமது எஜமானும் அல்ல, நாம் அவருடைய வேலைக்காரரும் அல்ல. அவர் நமது தகப்பன், நாம் அவருடைய பிள்ளை. உலக தகப்பனுக்கு கீழ்ப்படிவது கட்டளை காரணமாக இருக்குமானால் கீழ்ப்படிய அவசியமில்லை என்ற சூழல் வரும்போது கீழ்ப்படிய மாட்டோம். ஆனால் அன்பினால் உலக தகப்பனுக்கு கீழ்ப்படிவோமானால் அவர் படுக்கையில் இருக்கும் போதும் நாம் கீழ்ப்படிவோம். வேத வசனத்திற்கு கீழ்ப்படிவது கட்டளையினால் அல்ல, அன்பினால். ஆண்டவர் ஜெபம் செய் என்று கட்டாயப்படுத்துவதில்லை. வேதம் வாசி என்று சொல்லி கட்டாயப்படுத்துவதில்லை. சபைக்கு செல் என்று சொல்லி கட்டாயப்படுத்துவதில்லை. ஊழியம் செய் என்று கட்டாயப்படுத்துவதில்லை. டிராக்ஸ் கொடு என்று கட்டாயப்படுத்துவதில்லை. ஆத்தும ஆதாயம் செய் என்று கட்டாயப்படுத்துவதில்லை. ஆனால் இவை எல்லாவற்றையும் நாம் செய்ய வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். கட்டளையாக அல்ல, கட்டாயத்தினாலும் அல்ல, அன்பினால். பிரிய நண்பரே, உங்கள் ஜெபம், வேதவாசிப்பு, பிற ஆவிக்குரிய அப்பியாசியங்கள் கட்டளையாக செய்கிறீர்களா? யாரும் கட்டாயப்படுத்துவதினால் செய்கிறீர்களா? அல்லது அன்பினால் செய்கிறீர்களா? உடன் ஊழியரே, உங்கள் ஊழியத்தை கட்டளையாக செய்கிறீர்களா? கட்டாயப்படுத்துவதினால் செய்கிறீர்களா? அல்லது அன்பினால் செய்கிறீர்களா?
ஒரு பணியை கட்டாயப்படுத்தி செய்வதற்கும் அன்பினால் செய்வதற்கும் பெரிய வித்தியாசம் உண்டு என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. அன்பினால் நாம் எல்லாவற்றிற்கும் கீழ்ப்படியும் போது, செய்யும் போது நமக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் அதை நாம் செய்வோம். கட்டளைகளுக்கு கட்டாயத்தினால் அல்ல, அன்பினால் கீழ்ப்படிய நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நீர் கட்டளை கொடுக்கும் ஆண்டவர், ஆனால் கட்டாயப்படுத்தும் ஆண்டவர் அல்ல. ஆனால் கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று எதிர்பார்க்கும் ஆண்டவர் என்பதை நாங்கள் அறிந்து கொள்கிறோம். இந்த வேளையிலும் ஆண்டவரே, நாங்கள் உம் மீது வைத்துள்ள அன்பினாலே உமது கட்டளை கீழ்ப்படிய நீர் எங்களுக்கு உதவி செய்யும், பெலன் தாரும். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கட்டளைகளுக்கு அன்பினால் நாம் கீழ்ப்படியும் போது சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நமக்கு உண்டாகும். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.